Hi, I am Akila. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, TNPSC annual planner update planner விட்டுருக்காங்க. அதில் அசிஸ்டன்ட் டூரிசம் ஆஃபீஸருக்கான நோட்டிஃபிகேஷன் இந்த மந்த்ல வரும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஃபுல் டீடைல்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அசிஸ்டன்ட் டூரிசம் ஆஃபீஸருக்கான வேகன்சிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 23. இப்போ நோட்டிஃபிகேஷன் விடுறப்போ அதிகமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ சேலரி பே அப்படின்னு பார்த்தீங்கன்னா level 8, 19,500 to 62,000, 19,500 to 62,000. இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா degree in travel and tourism or else ஏதாவது ஒரு degree, any degree with diploma in tourism இருந்தாலும் okay. Degree in travel and tourism இருக்கணும், or else any degree with diploma in tourism இருந்தால் ஓகே. இந்த ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேப்பர் 1ல வந்து டிராவல் அண்ட் டூரிசம், இதுல வந்து 200 questions, 3 hours, 300 marks. Paper 2 அப்படின்னு பார்த்தீங்கன்னா general studies 75 question, aptitude and mental அபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா 25 கொஷின்ஸ், இதுதான் 100 கொஷின்ஸ். இது இல்லாம தமிழ் எலிஜிபிலிட்டி வந்து 100 questions, 2 hours 200 marks. Total marks அப்படின்னு பார்த்தீங்கன்னா 500 மார்க்ஸ். இப்போ நம்ம அசிஸ்டன்ட் டூரிசம் ஆஃபீஸருக்கான அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. அதுக்கு நம்பர் ஆஃப் கிளாஸஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 40 கிளாஸஸ். அது பேப்பர் 1ல வந்து 15 classes plus recorded classes provide பண்ணிடுவோம். பேப்பர் 2 வந்து 25 கிளாஸஸ் இருக்கும். இதே நம்பர் ஆஃப் டெஸ்ட்னு பார்த்தீங்கன்னா 40 டெஸ்ட் கொடுத்துருவோம். இப்போ நம்பர் ஆஃப் டெஸ்ட் பேட்ச் மட்டும் நம்பர் ஆஃப் டெஸ்ட் டீடைல்ஸ் என்னன்னு சொல்றேன். பட் பேப்பர் 1ல வந்து 10 யூனிட் டெஸ்ட் கொடுத்துருவோம். பேப்பர் 1க்கான ஃபுல் டெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ஃபுல் டெஸ்ட் உங்களுக்கு கொடுத்துருவோம். பேப்பர் 2 அப்படின்னா 22 யூனிட் டெஸ்ட் இருக்கும். இது வந்து சமச்சீர் பேஸ்டு ஃபுல் டெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 சமச்சீர் பேஸ்ட் ஃபுல் டெஸ்ட் இருக்கும். கோர் டெஸ்ட் வந்து 11 இருக்கும். யூனிட் வைஸ் ஃபுல் டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து 8 டெஸ்ட் இருக்கும். இது இல்லாம தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து 3 டெஸ்ட் இருக்கும். பேப்பர் 1 பேப்பர் 2க்கான ஃபுல் மார்க் டெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 ஃபுல் மார்க் டெஸ்ட் இருக்கு. இப்ப அசிஸ்டன்ட் டூரிசம் ஆஃபீஸருக்கான பேட்ச் போயிட்டு இருக்கு. அதுல வந்து இந்த நம்ம Valimai IAS அகாடமியில ஆல்ரெடி படிச்ச ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ஸ் இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா CEO 20, அவங்களுக்கு அந்த கோட் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா 20% டிஸ்கவுண்ட். அது இல்லாம ஃபர்ஸ்ட் 10 மெம்பர்ஸ் அட்மிஷன் போடுறீங்க, அவங்களுக்கு வந்து 20% டிஸ்கவுண்ட். இந்த VAA ATO15 அப்படின்னு அந்த கோட் யூஸ் பண்ணீங்கன்னா 15% உங்களுக்கு டிஸ்கவுண்ட். இது இல்லாம ஃபினான்ஷியல் இஷ்யூஸ்னால நிறைய பேர் ரொம்ப சிரமப்பட்டு இருக்கீங்க. அவங்க எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா PSTM இருந்தா Destitute widow, ex serviceman இவங்களுக்கு எல்லாத்துக்குமே 20% டிஸ்கவுண்ட், அது இல்லாம 5% எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட்டும் இருக்கு. பிடபிள்யூடிக்கும் அப்படிதான் 20% பிளஸ் எக்ஸ்ட்ரா 6% டிஸ்கவுண்ட் இருக்கு. இந்த டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாம் நீங்க அவைல் பண்ணணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணலாம். எப்படி மெசேஜ் பண்ணணும்னா உங்களோட நேம் ஸ்பேஸ் ஏடிஓ ஸ்பேஸ் உங்களோட கோட். என்ன கோட் அப்படின்னா, இப்ப நீங்க பிஎஸ்டிஎம் உங்களோட கோட் பிஎஸ்டிஎம் இருக்கீங்க அப்படின்னா PSTM 05. இப்போ பிடபிள்யூ இருக்கீங்கன்னா PWD 06 அப்படிங்கிற கோட் யூஸ் பண்ணி இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணலாம், ஆர்எல்ஸ் நார்மல் டெக்ஸ்ட் பண்ணலாம். இப்போ நீங்க இந்த டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாம் அவைல் பண்ணணும் அப்படின்னா நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். ஏப்ரல் 30க்குள்ள நீங்க ரெஜிஸ்டர் பண்ணணும். ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் மட்டும் 2000 தான். 2000 கட்டி நீங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து அவாய்ட் பண்ணிடுவோம். இன்னும் ஏதாவது அதிகமான டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணுங்க. இல்ல எனக்கு இன்னும் நிறைய டவுட்ஸ் இருக்கு, நிறைய கிளாரிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னா நீங்க திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் உடுமல்பேட்டில் இருக்கக்கூடிய வலிமை ஐஏஎஸ் அகாடமியில நம்ம ஆஃபீஸ்க்கு வந்து நேரா வந்து நீங்க உங்களோட டவுட்ஸ் வந்து கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஆர்எல்ஸ் கான்டாக்ட் பண்ணி இந்த நம்பருக்கு ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸ் எல்லாம் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம்.